கிறிஸ்துவின் வருகையோடு தொடர்புடைய பரிசுத்தத்தின் செய்தி. ஓ, என்னை கவனியுங்கள் பிள்ளைகளே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே. எலியா அவ்வளவு மகத்தானவராய் இருந்தால் மரித்தோரை உயிரோடு எழுப்பி வியாதியஸ்தரை குணமாக்கி அவர் புயலை நிறுத்தி அவரை தாக்க வந்த தேனீக்களை அதன் கூட்டுக்கு திருப்பி அனுப்பினார். ஓ, அவர் மகத்தானவராய் இருந்தார். கொலைகார எருதை கூட அவர் நிறுத்தினார். வருடங்கள் முழுவதும் உலகத்தில் உள்ள லட்சக்கணக்கான மக்களை அவர் சுகப்படுத்தினார். மேலும் ஓ பிரியமான சகோதர சகோதரிகளே, அவரே பரிசுத்தத்தின் செய்தியை பயிற்சி செய்தார். அவருடைய சபையிலே பரிசுத்தத்தின் செய்தியை பிரசங்கிக்க வேண்டியதாயிருந்தது. அவர் கடந்து செல்லும் வரை அந்த தராதரத்தை அவரே காத்து கொண்டிருந்தார். எலியாவை காட்டிலும் மகத்தானவர் யாராவது இங்கே இருக்கிறார்களா? யாரும் எலியாவை காட்டிலும் மகத்தானவர்கள் அல்ல. அவர்தான் மகத்தானவராயிருந்தார். அவரை காட்டிலும் மகத்தானவர் ஒருவர் மாத்திரமே இருக்கிறார், அதுதான் கிறிஸ்து. இன்றிரவு இந்த பரிசுத்தத்தின் செய்தியின் மூலம் இந்த கள்ள தீர்க்கதரிசிகளை பிடித்தீர்களா? உங்களால் அவர்களை அடையாளம் காண முடிகிறதா? ஓ சகோதர சகோதரிகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிற இந்த பரிசுத்தத்தின் செய்தி எல்லா கள்ள தீர்க்கதரிசிகளையும் அம்பலப்படுத்தும். கர்த்தராகிய இயேசு அவர் பயன்படுத்தி சொன்ன அந்த அளவுகோல் இதுதான். ஆம், அவர் சொன்னார், அவர்களின் கனிகளினாலே அவரை அறிவீர்கள் என்று சொன்னார். ஆம் ஐயா, அதுதான் அவர்களுடைய பிறப்பை அளக்கிறது. அதுதான் அவர்களுடைய ஞானஸ்தானத்தை அளக்கிறது. அதுதான் அவர்கள் பெற்றிருக்கிறதான பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை அளக்கிறது. அதுதான் அவர்கள் பெற்றிருப்பதான வெளிப்பாட்டை அளக்கிறது. அவர்களுடைய இடிமுழக்கத்தை அவர்கள் என்ன வெளிப்பாட்டை பெற்றிருக்கிறார்கள் என்பதை அளக்கிறது. உலகம் முழுவதும் இடிமுழக்கத்தை உரிமை கோருகிற எல்லா கள்ள இடிமுழக்க பிரசங்கிமார்களும் சகோதரன் பிரன்ஹாமின் பரிசுத்தத்தின் செய்தியை அழிக்கிற நீங்கள் அனைவரும் அம்பலப்படுத்தப்பட்டீர்கள். இந்த இடிமுழக்கங்கள் உங்களுக்கு மேன்மையான வாழ்க்கையை வாழச் செய்யும். நீங்கள் பரிசுத்தமாக அது வாழச் செய்யும். நீங்களோ விபச்சாரத்தில் வாழ்கிறீர்கள், வேசித்தனத்தில் வாழ்கிறீர்கள். மல்கியா நான்காம் அதிகாரத்தின் பரிசுத்தத்தின் செய்தியை அழித்து போட்டீர்கள். மாயமாலக்காரர்களே, பிசாசின் ஊழியக்காரர்களே, கர்த்தர் நியாய தீர்ப்போடு வருகிறார். இந்த செய்தியை புறக்கணித்தவர்களை பழிவாங்கும்படியாக இரக்கத்தில் வெளிப்பட்ட மனுஷகுமாரன் ஒரு நாள் நியாய தீர்ப்பில் வெளிப்பட போகிறார். மேற்கோள் வில்லியம் மரியன் பிரன்ஹாம். மனுஷகுமாரன் வானத்திலிருந்து வெளிப்படும் நாட்களில் இப்பொழுது அவர் சபைக்கு தம்மை இரக்கத்தில் வெளிப்படுத்துகிறார். அடுத்த முறை அவர் தன்னை எப்படி வெளிப்படுத்துகிறார் என்றால், செய்தியை புறக்கணித்தவர்களுக்கு அழிவுண்டாகும்படி வெளிப்படுத்துகிறார். சபையானது உபத்திரவ காலத்துக்குள் செல்லுமா என்ற செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம். மேற்கோளுக்கு வெளியே.
இடி முழக்கத்தை பெற்றிருக்கிற எவரும் மேம்பட்ட வெளிப்பாடு இருப்பதாக உரிமை கோருகிறவர்கள் ஒரு மேம்பட்ட வாழ்க்கை தராதரத்தோடு வாழ வேண்டும். ஆமையா, தேவனுடைய ஆவியானது சபை அங்கத்தினர் மத்தியில் ஊடுருவி சென்று அசைவாட வேண்டும். பாடல்கள் ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். சாட்சிகள் ஒரு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். மேலும் மக்களின் ஜீவியமும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். ஆமையா, விபச்சாரமும் வேசித்தனமும் இல்லாத சுத்தமான மக்களை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். அடக்கமான உடையிலை அணிந்த மக்களையும் விளையாட்டு மைதானத்தில் மக்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாததையும் அதனோடு செல்கிற மற்ற காரியங்களையும் கண்டுகொள்ள வேண்டும். நான் சொல்லுகிறேன், அவர்களுக்கு இடி முழக்கம் வெளிப்படவில்லை என்று. அது கிறிஸ்துவின் வருகையாகும். அது அந்த ஏழு நற்குணங்கள் அல்ல. அது வார்த்தையின் எழுத்துக்கள் அல்ல. அது எழுத்து வடிவில் முத்திரைகள் திறக்கப்படுதல் அல்ல. அது மனுஷகுமாரனாக வெளிப்பட்ட கிறிஸ்துவாயிருக்கிறது. ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தை. அவரை உன்னால் வெளிப்பாடு மூலம் காண முடியவில்லை என்றால் நீ ஒரு குருடனாயிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் பரிசுத்தத்தை நிலைநாட்டும் வரையில் நீங்கள் சகோதரன் பிரன்ஹாமின் பரிசுத்தத்தின் செய்தியை ஏற்றுக்கொண்டு அதற்காக பிரயாசப்படவில்லை என்றால் நீங்கள் இழக்கப்படுவீர்கள். ஆம் என் நண்பனே, ஆம் சகோதரனே, ஆம் சகோதரியே. ஓ, அநேக பிரசங்கிகள் இந்த பரிசுத்தத்தின் தராதரத்தை ஒரு காலத்திலே தூக்கி பிடித்திருந்த எல்லா என்னுடைய நண்பர்கள் எல்லாம் இப்பொழுது பரிசுத்தத்தின் செய்தியை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மனசாட்சி தவறாயிருக்கிறது, கலங்கி இருக்கிறது. அவர்கள் தவறாயிருக்கிறார்கள் என்று அவர்களுக்கே தெரியும். அவர்கள் சபையாரை தொட்டால் சபையார் அங்கே வெளியே சென்று விடுவார்கள். அவர்கள் தசம பாகத்தை இழந்து விடுவார்கள். அவர்கள் சபை அங்கத்தினரை தொட்டால் நான்கில் மூன்று பங்கு இங்கிருந்து வெளியே சென்று அடுத்த சபைக்கு சென்றுவிடும். அடுத்த இடிமுழக்க சபைக்கு சென்று விடுவார்கள். அது தேவன் என்று எனக்கு நீங்கள் சொல்லுகிறீர்களா? நீ யார் என்றால் ஒரு பேடி பிரசங்கி. மேலும் சகோதரன் பிரன்ஹாம் உன்னை குறித்து இங்கே அடையாளம் காட்டப் போகிறார். ஓ பிரியமான பிள்ளைகளே, உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும் சகோதரன் பிரன்ஹாம் அவர்களை குறித்து அடையாளம் காட்டினார் என்று? நீங்கள் அதை கேட்க விரும்புகிறீர்களா? இப்பொழுது சகோதரன் பிரன்ஹாம் அவருடைய மேற்கோள். மேலும் இன்று என்ன ஆயிற்று? நான் பழைய பாணியிலான வேதாகமத்திற்கு பதிலாகவும் சத்தியத்தை பிரசங்கிப்பதற்கு பதிலாகவும் ஏராளமான பேடித்தனம் கொண்ட குட்டி பிரசங்கிகள் தேசம் முழுவதும் சென்று ஒரு கூட்ட ஹாலிவுட் சுவிசேஷத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆமையா, இன்றைக்கு காரியம் அதுதான். அது மிகவும் கடினமானது என்று நான் அறிவேன். நான் கரடு முரடானவனாக இருக்க விரும்பவில்லை. ஆனால் நான் நியாய தீர்ப்பிலும் உங்கள் ஒவ்வொருவர் முன்பாகவும் பதில் உரைக்க வேண்டியவனாயிருக்கிறேன். நீங்கள் இதற்கு முன்பு இதை அறிந்திராவிட்டால் இப்போது இதை அறிந்து கொண்டீர்கள். தேவன் வாக்குத்தத்தம் செய்தல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம். செய்தியில் பிரச்சனை இல்லை. பிரச்சனை மக்கள் அல்ல. அந்த பிரச்சனை செய்தி விசுவாசிகள் அல்ல. அந்த பிரச்சனை சகோதரர்கள் அல்ல.
சகோதரிகள் அல்ல. பிரச்சனை என்னவென்றால் பேடித்தனமான பிரசங்கிகள் தான். அதுதான் பிரச்சனை. சில பேடித்தனம் கொண்ட பிரசங்கிகள் பிரசங்க பீடத்தில் நின்று கொண்டு தங்கள் பாடல் குழுவினரை பாட அனுமதித்து அதன் பின்பு பிற்பகலில் வெளியே புறப்பட்டு சென்று இதே காரியங்களில் காலம் கழிக்கின்றனர். ஒரு தேவ மனிதன் என்று உன்னை அழைத்துக் கொள்கிற உனக்கு அவமானம். உனக்கு முதுகெலும்பு இல்லை, ஆனால் குருத்தெலும்புதான் உனக்கு இருக்கிறது. உனக்கு பரிசுத்தாவி இருந்திருந்தால் அது உன்னை இதைவிட வேறு விதமாக நடந்து கொள்ள செய்யும், வேறு விதமாக பேசச் செய்யும். கருப்பை கருப்பென்றும் வெள்ளையை வெள்ளை என்றும் சொல்ல வைக்கும். ஆமையா, அதில் இருக்கிற தொல்லை என்னவென்றால், ஓ என்ன, நீ ரொம்பவும் பெண்மைத்தனம் கொண்டவளாய், நீ ஏன் ஒரு முதுகெலும்பை பெற்றுக்கொள்ளக் கூடாது? ஓ, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள். யோவான் ஸ்நானன் முதன் முதலில் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டவன். ஆகவே அவன் நேராக அந்த ஏரோதனிடம் நடந்து சென்று, உன் சகோதரனின் மனைவியை வைத்துக் கொள்வது உனக்கு நியாயமல்ல என்று கூறினான். சகோதரனே, பரிசுத்தாவியால் நிறைந்த ஒரு மனிதன் அவ்விதமாகத்தான் இருக்கிறான். அவன் ஒரு தவறை காணும் பொழுது அவன் அதை தவறு என்று அழைக்கிறான். அது சரி, நிச்சயமாக. பள்ளத்தாக்கு முழுவதும் கால்வாய்களை வெட்டுதல் என்ற செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஓ, எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீர்கள்? எத்தனை பேர் அதை நேசிக்கிறீர்கள்? செய்தியில் என்ன பிரச்சனை? பேடித்தனம், பெண் சுபாவம், முதுகெலும்பிற்கு பதிலாக குருத்தெலும்பு, பரிசுத்தாவி இல்லாமை, தேவனால் அழைக்கப்படாதது. அங்கே அதுதான் பிரச்சனையாக இருக்கிறது. மேற்கோள் வில்லியம் மரியன் பிரன்ஹாம். பெந்தேகோஸ்தே ஜனங்களாகிய உங்களில் அநேகர் இரவில் வீட்டில் தங்கி தொலைக்காட்சி மற்றும் பிற காரியங்களை பார்த்து கொண்டு உங்கள் ஜெப கூட்டங்களை தவறவிடுகிறீர்கள். அது ஏனென்றால் உங்கள் வேதாகம கல்லூரிகள் எழும்பி நின்று சத்தியத்தை உங்களுக்கு சொல்லக்கூடிய தேவ மனிதர்களுக்கு பதிலாக சில பேடித்தனம் கொண்ட எல்விஸ் பிரசங்கிமார்களை உங்களுக்கென்று அவிழ்த்து விட்டிருக்கிறது. அது சரியான உண்மை. அதுதான் சரியான உண்மை. அழுத்தத்தை வெளியேற்றுதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம். மேற்கோளுக்கு வெளியே. ஆம் பிரியமானவர்களே, சகோதரன் பிரன்ஹாம் பிரச்சனை என்னவென்று நமக்கு சொல்லி இருக்கிறார். அது என்னவென்றால், ஒரு கூட்ட பேடிகள், பேடி பிரசங்கிகள், முதுகெலும்பற்ற பேடி பிரசங்கிகள், ஒரு கூட்ட குருத்தெலும்பு பிரசங்கிகள், ஒரு கூட்ட கோழிகள், ஆம், பெண்மை தனம் கொண்டவர்கள். ஆமையா, அவர்களில் சிலர் கரைவதற்கு பதிலாக கோழி போல கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களால் தங்கள் மனைவிகளை கட்டுப்படுத்த முடியவில்லை, தங்கள் பிள்ளைகளை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஆகவே அவர்கள் கத்துவதற்கு பதிலாக பிரசங்க பீடத்திலிருந்து பின்னாக கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு பேடித்தனமான ஆவி இருக்கிறது, ஒரு பெண்ணின் ஆவி. ஆம், தன் பிள்ளைகளை அவர்கள் நடத்த வழி இல்லை. அவர்கள் ஒரு உண்மையான தேவ மனிதனாயிராமல், ஒரு உண்மையான தேவ மனிதன் கருப்பை கருப்பென்றும் வெள்ளையை வெள்ளை என்றும் சொல்லுவான். ஆமையா. மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். ஒரு முறை ஒரு ஊழியக்காரனினுடைய மனைவி ஒரு விதமான உடையை உடுத்திக் கொண்டு அங்கே உட்கார்ந்திருந்தாள். அது பார்ப்பதற்கு மிகவும் கொடூரமாயிருந்தது. நீங்கள் சொல்லுகிறீர்கள் உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை என்று. எனக்கு அதிகாரம் இருக்கிறது. அதுதான் வார்த்தை. எல்லாவற்றையும் பிரசங்கித்தல். நீங்கள் அவற்றை தாண்டி சென்று விடுகிறீர்கள். ஏராளமான பேடித்தனம் கொண்ட பிரசங்கிமார். ஏனெனில் அவர்களுக்கு அந்த நெஞ்சுரம் இல்லை. ஒருவேளை முதலிடத்தில் அவர்கள் பிரசங்கிக்கவே அழைக்கப்படவில்லை. அது சரி. ஆனால் ஒரு உண்மையான தேவனுடைய ஊழியக்காரன் அந்த வார்த்தையோடு நிலைத்திருப்பான். அது சரி. ஒரு ஊழியக்காரனுடைய மனைவி ஆடைக்குள் பிழியப்பட்டு காதுகளில் காதுகளில் தொங்கட்டான்களை தொங்கவிட்டு கொண்டு முகச்சாயம் பூசிக்கொண்டு குட்டை தலைமயிரை வைத்துக் கொண்டு அந்த ஒட்டு மொத்த காரியத்தையும் அவலட்சணம் என்று தேவன் கண்டனம் பண்ணும் பொழுது அவளோ தான் பரிசுத்த ஆவியை பெற்றிருப்பதாக கூறிக்கொள்கிறாள். சமீபத்தில் அது போன்ற ஒரு காரியத்தின் பேரில் இங்கே பீனிக்ஸில் நான் பிரசங்கித்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த ஊழிய ஊழியக்காரனின் மனைவி பையன்களைப் போல குட்டையாக மயிரை கத்தரித்துக் கொண்டு மயிரை எல்லாம் சுருட்டி விட்டு கொண்டு அவளுடைய உள் பாவாடை மினுமினுப்பதை கூட மறைக்க முடியாமல் மேடை மீது உட்கார்ந்து கொண்டிருந்தாள். அவளால் குனிய கூட முடியாத அளவுக்கு முட்டிக்கு நான் நான்கு அல்லது ஐந்து அங்குலத்திற்கு மேலாக பாவாடை அணிந்து கொண்டு அங்கே உட்கார்ந்திருந்தாள். மேலும் கீழும் குதித்து பாடல்களை நடத்தி கொண்டிருந்தாள். என்னால் முடிந்த மட்டும் அதை விளாசி தள்ளிவிட்டேன். நிச்சயம் அவர் மறுபடியும் என்னை கூப்பிடப் போவதில்லை. நானும் அதை எதிர்பார்க்கவில்லை. ஆனால் எது சரி எது தவறு என்று அவர் அறிவார். நான் நியாய தீர்ப்பில் நிற்கும் பொழுது இனி என் கைகளில் ஒன்றுமில்லை. ஒரு உண்மையான தீர்க்கதரிசியின் பாதை என்ற செய்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் வருடம். மேற்கோளுக்கு வெளியே. ஓ பிள்ளைகளை, இப்பொழுது இன்றிரவு உங்களுக்கு சொன்ன காரியத்தை நீங்கள் அறியவில்லை என்றால் உங்கள் ரத்தம் என் தோளிலிருந்து இறங்கிவிட்டது. அதற்கு நான் பொறுப்பாளி அல்ல. உங்களுடைய ரத்தத்தை குறித்து நான் பொறுப்பாளி அல்ல. ஏனென்றால் நான் வார்த்தையை அறிவித்து விட்டேன். தேவனுடைய வார்த்தை உங்களுக்கு நான் அறிவித்து விட்டேன். இப்பொழுது அதற்கு நான் பொறுப்பாளி அல்ல. அது என் தோள்களிலிருந்து நீங்கிவிட்டது. மேற்கோள் வில்லியம் மரியன் பிரன்ஹாம். நீங்கள் ஒரு விசை தேவனை உங்கள் இருதயத்தின் ஆழத்துக்குள் பெற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது பாருங்கள், நீங்கள் அந்த வானொலி அல்லது தொலைக்காட்சியில் வருகிற அந்த ஆபாச காரியத்தை தவிர்த்து விடுவீர்கள். அது சரி, நிச்சயம் நீங்கள் செய்வீர்கள். அந்த நகைச்சுவையானவர்கள் எல்லா விதமான அசுத்தமான நகைச்சுவை துணுக்குகள் மற்றும் காரியங்கள், இன்னும் அந்த தொலைக்காட்சியில் வருகிற தணிக்கை செய்யப்படாத நிகழ்ச்சிகள், தங்களை கிறிஸ்தவர்கள் என்று அழைத்துக் கொள்கிற இந்த ஜனங்கள் அந்த கேடுகெட்ட காரியங்களை பார்க்க ஆராதனையை கூட தவறிவிடுகின்றனர். நான் கூறுகிறேன், லாஸ் ஏஞ்சலஸ் போன்ற அமெரிக்காவின் பிற நகரங்களே உங்களுக்கு ஒரு எழுப்புதல் தேவை. இப்பொழுது பிரச்சனை என்னவென்றால், அநேக நேரங்களில் பிரசங்க பீடத்திற்கு பின்னால் நிற்கிற பிரசங்கிகள் மிகவும் பேடித்தனம் கொண்டவர்களாய் இருக்கின்றனர். அவர்கள் ஜனங்களுக்கு சத்தியத்தை சொல்ல பயப்படுகின்றனர். அதுதான் அவர்களுக்கு சோறு போடுகிறது. இல்லை என்றால் அவர்கள் வெளியே துரத்தப்படுவார்கள். யெகோவா ஈரே என்ற செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடம். ஆம் பிரியமான பிள்ளைகளே, இதை கவனியுங்கள். அந்த அதே காரியம்தான் செய்தியில் இதுவரை பிரயாணம் செய்து வந்திருக்கிறது. ஒரு கூட்ட பேடி பிரசங்கிகள் இன்று இன்று முழு உலகத்திலும் இருக்கிறார்கள். முதுகெலும்பற்ற முதுகெலும்புக்கு பதிலாக குருத்தெலும்பு பெற்ற பேடி பிரசங்கிகள் தங்கள் மனைவிகளையும் சபைகளையும் தங்கள் பிள்ளைகளையும் கட்டுப்படுத்தக்கூடாத பேடி பிரசங்கிமார்கள் அவர்கள் தான் இன்று பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கூட்ட பிரசங்கிகள். அதை தான் செய்தியாளன் கண்டிப்பாய் செய்தியிலே உணர்த்தினார். அவர்கள் செய்வதெல்லாம் வயிற்றை நிரப்பதான், அதுவாகத்தான் அது இருக்கிறது. மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். இப்பொழுது வேதத்தில் உள்ள எல்லா பரிசுத்தமும் உங்களுக்கு பிரசங்கிக்கப்பட்ட பிறகும், இப்பொழுது உங்களுக்கு கற்பிக்கப்பட்ட எல்லா காரியங்களுக்கு பிறகும், இன்னுமாக பெண்களாகிய நீங்கள் உங்கள் ஆடைகளை கலைத்துவிட்டு அரை நிர்வாணமாக சுற்றித் திரிகிறீர்கள். ஆண்களே, நீங்களோ எதிரிடையான காரியங்களை செய்கிறீர்கள். நீங்கள் உட்கார்ந்து கொண்டு உங்கள் மனைவிகளை அவ்விதமாக நடந்து கொள்ள அனுமதித்து, அவ்விதமாக உடுத்த அனுமதித்து, அதை குறித்து ஒன்றும் சொல்லாமலும் இருக்கிறீர்கள். நல்லது கைப்பாவையே, நீ எப்படி எப்போதாவது ஒரு பிரசங்கியாவாய்? எப்படி ஒரு நீ ஒரு டீக்கனாக முடியும்? உன்னுடைய சொந்த வீட்டை உன்னால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் தேவனுடைய வீட்டை நீ நீ எப்படி கட்டுப்படுத்த போகிறாய்? நீ என்ன செய்ய போகிறாய்? அந்த காரணத்தால் தான் தேவனுடைய வீடு இந்த கதியில் இருக்கிறது. சுவிசேஷத்தை பிரசங்கிக்க இன்றைக்கு நமக்கு தேவைப்படுவது வெண்கல முட்டிகளை கொண்ட மனிதர்களே. எதற்கென்றால் எதற்கென்றால் பாவத்தின் திரை நீக்கி அது எங்கே இருக்கிறது என்று காட்டுவதற்கு, மற்றபடி சிறு சிறு அற்ப காரியங்களுக்காக அல்ல. இதயத்தின் வாசல் என்ற செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் வருடம். மேற்கோளுக்கு வெளியே. ஆம், நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு செய்தியின் மக்களிடத்தில் இருக்கும் பிரச்சனை விசுவாசிகள் அல்ல, அது பிரசங்க பீடம். பிரசங்கிகளாகிய வேசி பிள்ளைகளின் ஒரு கூட்டம். அது பிரசங்க பீடத்திற்கு பின்னாக இருந்த இந்த ஆக்கினைக்கு நியமிக்கப்பட்டிருக்கும் சில கள்ள அபிஷேகம் பெற்றவர்கள் உள்ளே பக்க வழியாய் நுழைந்துள்ளார்கள். அது தேவனுடைய மக்கள் அல்ல. அவர்களை ஒரு விசை இங்கே கொண்டு வாருங்கள். அவர்கள் பெயர் அந்த புஸ்தகத்தில் இருக்குமானால் அவர்கள் சத்தியத்தை அரவணைத்துக் கொள்ளப் போகிறார்கள். ஆகவே தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் எல்லா விதமான நிலையிலிருந்தும் ஸ்தாபனங்களிலிருந்தும் பெந்தேகோஸ்தேவிலிருந்தும் பாப்டிஸ்டுகளிலிருந்தும் வந்திருக்கிறீர்கள். நீங்கள் சத்தியத்தை கேட்டீர்கள். இதற்கு முன்பு நீங்கள் கட்டப்பட்டிருந்தீர்கள். ஓ, எத்தனை பேர் செய்தியில் எத்தனை பிரச்சனை இருக்கிறது என்று கேட்க விரும்புகிறீர்கள். நான் உங்களுக்கு சொன்னேன், அது பிரசங்கிகள் தான். ஆம், ஓ பிள்ளைகளை, இதை கேளுங்கள். இங்கே தொல்லை என்னவென்றால், நீடிய எரி நரகத்தை குறித்து அதன் விளைவுகளை குறித்தும் ஜனங்களை எச்சரிக்க பயப்படுகிற பலவீனமான ஏராளமான பிரசங்கிகளை நாம் இன்றைக்கு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் சபையை எவ்வளவு சோம்பலும் மயக்கமுமாய் இருக்க வைக்க முடியுமோ அவ்விதமாய் இருக்க வைத்து விட்டனர். ஜீவனுக்காக தாகம் கொள்ளுதல் என்ற செய்தியிலே சகோதரன் பிரன்ஹாம் அதை சொல்லுகிறார். பிரசங்கிகளும் எல்லாரும் பாதாளத்தை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் பிரசங்கிக்க பயப்படுகிறார்கள். ஆகவே சபையை சோம்பலாக வைக்க அனுமதிக்கிறார்கள். இங்கே பாதாளத்தை குறித்து பிரசங்கிக்கப்படுகிறதை கேட்கிறீர்களா? ஆம். எத்தனை பேர் அதை கேட்கிறீர்கள்? இங்கே பாதாளம், அக்கினி, கந்தகம், பரிசுத்தம் அல்லது பாதாளம் என்று பிரசங்கிக்கப்படுகிறதை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகவேதான் தேவனுடைய ஆவி இங்கே நம் மத்தியிலே இருக்கிறது. ஓ பிள்ளைகளே, ஓ பரிசுத்த ஜனமே, இதை கேளுங்கள். இங்கே அவ்வகையான பிரச்சனை நம் மத்தியிலே இல்லை. இன்றைக்கு பிரச்சனை என்னவென்றால், வெளியே அங்கே ஒரு கூட்ட பலவீனமான பிரசங்க பீடங்கள். ஆமையா. மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். இப்பொழுது நீங்கள் பெண்களுக்கு சுதந்திரம் அல்லது ஆண்களுக்கு சுதந்திரம் அல்லது வேறு எது வேண்டுமானாலும் நீங்கள் பிரசங்கித்துக் கொள்ளலாம். ஆனால் அது வேதத்தை ஒருபோதும் மாற்றாது. தேவனுடைய வார்த்தையே சத்தியம். பெந்தேகோஸ்தே ஜனங்களே, அது உங்களுக்கும் தான். ஆமையா. ஓ, நீங்கள் விதிமுறைகளை எந்த விதத்திலாகிலும் தளர்த்து விடுகிறீர்கள். ஏதோ நடந்திருக்கிறது. இப்போது இருப்பது போல அது முன்பெல்லாம் இருந்ததில்லை. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் பலவீனமான பிரசங்க பீடமே. மேலும் நீங்கள் எல்லா காரியங்களிலேயும் அதனுடன் கலந்து விட்டீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் எல்லா காரியங்களிலேயும் சிறப்பாக அன்றைக்கு கற்றுக் கொடுத்திருப்பார் என்றால், ஆனால் நீங்கள் இன்றைக்கு இவ்வாறு செய்ய துவங்கிவிட்டீர்கள். பரிசுத்த ஆவி மாறுவதில்லை. நியாயப்பிரமாணம் நிழலை உடையதாய் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம். ஒரு காலத்தில் மக்கள் சரியான காரியங்களை பயிற்சித்து செய்தியில் பரிசுத்தத்தை பயிற்சித்தார்கள். ஆனால் இன்றைக்கு அந்த காரியங்களை செய்ய நிறுத்துவார்களானால் அது பரிசுத்த ஆவி மாறவில்லை என்பதை காண்பிக்கிறது. ஆகவே அது வேறொரு ஆவி. மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். அநேக நேரங்களில் மக்கள் பரிசுத்த ஆவிக்கு பதிலாக ஒருவர் மற்றவருடைய ஆவியை பெற்றிருக்கின்றனர். அவர்கள் நடந்து கொள்ளுகிற விதத்தை கவனியுங்கள். நீங்கள் ஒரு சபைக்கு போங்கள், அந்த பாஸ்டர் ஒரு விதமான காட்டு தீ போலவும் மோவாபியனை போலவும் இருப்பார் என்றால் சபையாரும் அதே போல இருப்பதை பாருங்கள். நியாயப்பிரமாணம் நிழலை உடையதாக இருக்கிறது என்ற செய்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம். ஓ பிள்ளைகளே, சகோதர சகோதரிகளே, நீங்கள் அதை பார்க்கிறீர்களா? ஜனங்கள் பாஸ்டருடைய ஆவியை எடுத்துக் கொள்கிறார்கள். நீங்கள் ஒரு கள்ள தீர்க்கதரிசியின் கீழாகவும் கள்ள அபிஷேகம் பெற்றவரின் கீழாகவும் நீண்ட காலம் அமர்ந்திருந்தால் அவருடைய ஆவியைத்தான் நீங்கள் பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். அவனுடைய மனைவியைப் போல நீங்களும் உடை உடுத்துவீர்கள். அவனுடைய பிள்ளைகளைப் போல நீங்களும் உடை உடுத்தி நடந்து கொள்வீர்கள். அவனைப் போலவே நீங்கள் வாழ்வீர்கள். நீங்களும் விபச்சாரம் மற்றும் எல்லா காரியத்தையும் செய்வீர்கள். ஆம், நீங்கள் அவனுடைய ஆவியை எடுத்துக் கொள்வீர்கள். வில்லியம் பிரன்ஹாம் மேற்கோள். மேலும் எரேமியாவின் நாட்களில் இருந்த நிலை கொத்த நிலையை நாம் இன்றைய நாளில் பார்க்கிறோம். அதாவது முழு தேசமுமே ஏறக்குறைய விக்கிரக ஆராதனைக்குள்ளாக போய்விட்டது. ஒரு விதமான என்ன சொல்லுவது, தேவனை விட்டு வழி விலகி சென்று விட்டது. இப்படி செய்வதன் மூலம் இதுவே பிரசங்க பீடத்தின் பலவீனமாகிவிட்டது. ஏனென்றால் பிரசங்க பீடமானது ஸ்திரமாகவும் தேவனுடைய வார்த்தையிலும் நிலைத்திருந்தால் தேவன் நம் மத்தியில் அசைவாடுவது போல ஒவ்வொரு சபையிலும் அசைவாடி இருப்பார். ஆனால் அவர்கள் அதனின்று வழுவி சென்று விட்டனர். வெடிப்புள்ள தொட்டிகள் என்ற செய்தியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் வருடம் பரிசுத்த ஆவியானவர் சபைகளை விட்டு பறந்து போய்விட்டார் என்றும் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் தமது கூடாரத்தில் அசைவாடினது போல அவர்கள் சபைகளில் அசைவாடுகிறதில்லை என்றும் சகோதரன் பிரன்ஹாம் கூறுகிறார். அதுவும் ஏனென்றால் பலவீனமான பிரசங்க பீடத்தின் காரணமாக. மேலும் ஏன் உங்களால் அந்த சபைகளுக்கு செல்லும் போது பரிசுத்த ஆவியை காண முடிகிறதில்லை மற்றும் ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் கூட அவர்கள் ஆராதனைகளில் உங்களால் அமர முடிகிறதில்லை? அது ஏன்? ஏனெனில் தேவ ஆவியானவர் அங்கே இல்லை. அவர்கள் செய்தியின் தராதரத்தை குறைத்துக் கொண்டனர். அதனால் தான் பரிசுத்த ஆவி அவர்களை விட்டு பறந்து சென்று விட்டார். இப்பொழுது முடிக்கிறதான இந்த வேளையிலே நான் இதை கூறட்டும். கர்த்தருடைய ஆவி ஒரு சபையை விட்டோ அல்லது ஒரு பிரசங்கியை விட்டோ விலகி போய்விடும் போது ஜனங்களை பிடித்து வைக்கத்தக்கதாய் அவன் என்ன செய்ய வேண்டியிருக்கிறது என்றால் சபையில் மற்றும் உலக கலை நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டியிருக்கிறது. பெந்தேகோஸ்தே அதை தான் செய்தது. ஆவியானவர் அவர்களை விட்டு போனவுடன் அவர்கள் சபைகளுக்குள் பிங்கோ விளையாட்டுகளை கொண்டு வந்தனர். ஆகவே இப்பொழுது மல்கியா நான்கை பின்பற்றுகிறவர்களும் தாங்கள் தராதரத்தை தாழ்த்தி கொண்டு வேத புரட்டுகளை சபைக்குள் கொண்டு வந்து விட்டனர். தேவ ஆவியானவர் அவர்கள் மத்தியில் இல்லை. ஆகவே அவர்கள் மாற்று ஏற்பாடாக கலை நிகழ்ச்சிகளை, உலக காரியங்களை நடத்த வேண்டியிருக்கிறது. இதற்காக அவர்கள் நடத்துகிற நிகழ்ச்சி என்னவென்றால் முகாம்கள், நீண்ட தூர சுற்றுலா பயணங்கள். பெந்தேகோஸ்தேயை போல இந்த சுற்றுலா பயணங்களில் வாலிபர்கள் மத்தியில் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் செய்யப்படுகின்றன. அவர்கள் முகாம்கள் நடத்துகின்றனர். காஸ்பல் ரெட்ரீட் என்று சொல்லுகின்றனர். ஒரு சபை மற்ற சபையுடன் அங்கே விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொண்டு ஒவ்வொரு விளையாட்டு போட்டிகளில் ஈடுபடுகின்றது. இவ்விதமாய் பரிசுத்த ஆவிக்கு பதிலாக மாற்று ஏற்பாடாக கலை நிகழ்ச்சிகளை ஏற்படுத்தி கொண்டனர். விளையாட்டை அங்கே உள்ளே கொண்டு வந்தனர். அதுதான் நடந்தது. சரியாக அதுதான் நடந்தது. ஆகவே இப்பொழுது யாராவது விளையாட்டு போட்டிகள், தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள், முகாம்கள் மற்றும் இன்ப சுற்றுலா போன்ற பெந்தேகோஸ்தே நிகழ்ச்சிகளுக்கு திரும்ப செல்வார்கள் என்றால் அவர்கள் பரிசுத்த ஆவிக்கும் பதிலாக கலை நிகழ்ச்சிகளை கொண்டு தங்கள் சபையாரை பிடித்து வைக்க முயற்சிக்கின்றனர் என்றே அர்த்தமாகிறது. சகோதரன் பிரன்ஹாம் இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தினதே இல்லை. அவர் தேவனுடைய வார்த்தையையும் தேவ ஆவியையுமே சார்ந்திருந்தார். நான் தேவனுக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமையா, நாம் தேவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏனென்றால் இங்கே நாம் அதையெல்லாம் கொண்டிருக்கவில்லை. இங்கே நம்மை எல்லாம் நடத்துகிறது ஒரு நிகழ்ச்சி அல்ல, ஒரு கலை நிகழ்ச்சி அல்ல.
பரிசுத்த ஆவியானவரே நம்மை இங்கே பிடித்து வைத்திருக்கின்றார். வார்த்தை நம்மை பிடித்து வைத்திருக்கின்றது. கர்த்தருடைய வார்த்தை அதை செய்கிறது. அதை போன்ற கலை நிகழ்ச்சிகள் இங்கே கிடையாது. வாலிபர் கூட்டம் நம் மத்தியில் நடத்தப்படுவதில்லை. அது ஞாயிறு பள்ளி வேலையெல்லாம் நமக்குள்ளே கிடையாது. நாம் தொடர்ந்து போய்கொண்டிருக்கிறோம். மேலும் எனக்கு செவி கொடுங்கள் பிள்ளைகளே, பரிசுத்த ஆவிதான் நம்முடைய மகிழ்ச்சியாயிருக்கிறார். ஆமையா. மேற்கோள் வில்லியம் மரியன் பிரன்ஹாம். ஞாயிறு பள்ளி விஷயத்தில் ஒவ்வொரு சபையும் மற்ற சபையை தோற்கடிக்க முயற்சிக்கின்றது. மேலும் ஞாயிறு பள்ளியை குறித்து வேதத்தில் பேசப்படவே இல்லை. சண்டே ஸ்கூல் அது ஒரு மெத்தோடிஸ்ட் கொள்கையாகும். அது முதலில் கந்தை பள்ளி என்று அழைக்கப்பட்டது. ஞாயிறு பள்ளிக்கு போகிற எல்லாரும் சபையில் தாக்கு பிடிக்க முடியாது. ஏனெனில் அவர்கள் தேவன் கூறினதை காட்டிலும் வேறொரு காரியத்தை எடுத்துக்கொண்டனர். அதுதான் உண்மை. மேலும் நினைவு கொள்ளுங்கள், என் வாழ்க்கையில் ஏவுதலின் கீழாக நான் பேசின அல்லது பிரசங்கித்த எந்த ஒரு காரியத்தையும் ஒருபோதும் திரும்ப பெற வேண்டிய அவசியம் இருந்ததில்லை. அன்றொரு நாள் பிரசங்க பீடம் மற்றும் காரியங்களை அமைத்தது போல் உங்களுக்கு தெரியும். சர்பத்தின் வித்தோ அல்லது வேறு எதுவானாலும் யாராகிலும் வந்து தேவனுடைய வார்த்தையை கொண்டு கிழித்தெறியட்டும் பார்க்கலாம். ஐயன்மீர் நாங்கள் இயேசுவை காண வேண்டும் என்ற செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் வருடம். ஓ பிரியமான பிள்ளைகளே, நம்மை பிடித்து வைக்கும் ஒரே சக்தி தேவனுடைய வார்த்தையே. இங்கே உள்ளே இருக்கும் நம்மை பிடித்து வைக்கும் சக்தி பரிசுத்த ஆவி மாத்திரமே. எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீர்கள்? ஓ, எத்தனை பேர் இந்த காரியங்களுக்கு சாட்சியாக இருக்கிறீர்கள்? நாம் இந்த பரிசுத்தத்தின் தராதரத்தை கடைபிடித்து வந்திருக்கிறோம். அவருடைய கிருபைக்காக தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஆமையா, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அவருடைய ஆவிற்காக தேவனுக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். நம்மை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த வாழ்க்கை நமக்கொன்றும் பாரமாய் இருக்கவில்லை. இல்லை ஐயா, அது ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியமாய் இருக்கிறது. பரிசுத்த ஆவியே நம் மகிழ்ச்சியாயிருக்கிறார். மேலும் கிறிஸ்தவ மகிழ்ச்சி என்பது பரிசுத்த ஆவியாய் இருக்க வேண்டும். மேலும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருப்பதே நம்முடைய பலன். ஆவியின்மையின் காரணமாக கர்த்தருடைய சந்தோஷத்தை இழக்கும் போதுதான் நீங்கள் வெளியே சென்று உலகத்தின் சிற்றின்பத்தை தேடுகிறீர்கள், உலகத்தின் காரியத்தை நாடுகிறீர்கள். ஆகவே இந்த காரியங்களை யாரெல்லாம் பின்பற்றுகிறார்களோ, இந்த உலகம் முழுவதும் இருக்கும் பிரசங்கிகளில் எவரெல்லாம் இதை பின்பற்றுகிறார்களோ, அவர்களுடைய சபையிலும் அவருடைய வாழ்க்கையிலும் அந்த ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய ஆவியை பெற்றிராமல் இருக்கிறார்கள். அதுதான் தற்போதைய பெந்தேகோஸ்தே சபையாய் இருக்கிறது. உங்களுக்கும் அது தெரியும். பழைய பெந்தேகோஸ்தே சகோதரர்களே, உங்களுக்கு அது தெரியும். அந்த சபைகள் ஒரு காலத்தில் அக்கினி மயமானதாய் இருந்தது. ஆனால் அவர்கள் ஒரு விசை பின்வாங்கி போக ஆரம்பித்த உடனே அவர்கள் ஜனங்களை தங்கள் சபைகளில் பிடித்து வைப்பதற்கு இவ்விதமான காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டியதாக இருந்தது. இல்லை என்றால் ஜனங்கள் சபையை விட்டு போய்விடுவார்கள். ஆகவே அவர்கள் சபையை தொடர்ந்து நடத்துவதற்கு உலகத்தின் காரியங்களையும் அசுத்தங்களையும் மக்களோடு ஒத்துப்போகிறவர்களையும் இருக்க வேண்டியதாக இருக்கிறது.
இதே வழியில்தான் மல்கியா நான்கை பின்பற்றுபவர்களும் சென்றிருக்கிறார்கள். இதே முறையில் தான் அவர்களும் பெந்தெகோஸ்தியினர் போல வழி விலகி சென்றிருக்கிறார்கள். மேற்கோள் வில்லியம் பிரன்ஹாம். ஆனால் நமக்கு ஏராளமான தொலைக்காட்சிகளும் ஏராளமான வானொலி நிகழ்ச்சிகளும் பொழுதுபோக்குகளும் இருக்கின்றன. ஒரு கிறிஸ்தவன் பரிசுத்த ஆவியினால் பொழுதுபோக்கை கழிக்க விரும்புவான். மேலும் சபைக்குள் உலகம் அதிக அளவில் நுழைந்து விட்டது. மேலும் அவர்கள் சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட வேண்டிய இடத்தில் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து விட்டனர். உங்கள் தகப்பனையும் தாயையும் ரட்சித்த அந்த பழைய காலத்து சுவிசேஷம் அன்றைக்கு இருந்தது போலவே இன்றிரவிலும் அருமையாக இருக்கிறது. என்றென்றும் அப்படியே இருக்கும். தன் ரத்தத்தினால் தன் சாட்சியை முத்திரையிட்ட பரிசுத்த பவுலுக்கு இந்த சுவிசேஷம் அன்று எப்படி சிலிர்ப்புண்டாக்கியதாய் இருந்ததோ அதே போல இன்றைக்கும் ஒரு கிறிஸ்தவ இருதயத்தை சிலிர்ப்புண்டாக்குகிறதா இருக்கிறது. மகத்தான ஜெயவீரர் என்ற செய்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு. ஆகவே சகோதர சகோதரிகளே, நாம் இந்த செய்தியை கேட்டோம். கர்த்தர் உங்கள் இருதயங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நாம் இதை குறித்து தியானிப்போம். ஆமேன், ஆமேன்.